ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் கும்பம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி பணவரவில் நல்ல வளர்ச்சி, சொத்து சம்பந்தமான லாபம், ஆன்மீக ஆர்வம் ஆகியவற்றை அதிகரிக்கும். ஆனால் உறவுகளில் சிக்கல்கள், எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் புது தொடக்கங்களுக்கு நல்ல நேரம். புதுப்பண வருவாயும் கிடைக்கும். ஆனால் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அலுவலகத்தில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். முதலீடுகளில் கவனம் தேவை. ஏமாற்றங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். வருமானம் அதிகரிக்கும். மிதமான செலவுகள் இருக்கும். நிலம், வீடு வாங்க வாய்ப்பு. குடும்ப சொத்து தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகள். முதலீடுகளில் ஆராய்ச்சி செய்து செயல்பட வேண்டும். அதிரடி செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். காதல், திருமண தொடர்பான விஷயங்கள் வெற்றியளிக்கும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள் வரும். உறவினர்களால் சிறிய மன அழுத்தங்கள் ஏற்படலாம். குடும்ப உரையாடல்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். மொத்த ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடல் நலத்தில் கவனம் செலுத்தினால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. செரிமான கோளாறுகள், மன அழுத்தம் வரலாம். வாகனங்களில் பயணிக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்கள். துர்க்கை அம்மன் மற்றும் கணபதி வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். அருகம்புல் சிவனுக்கு அர்ப்பணம் செய்வது நன்மை தரும். தொழிலில் வளர்ச்சி பெற எதையும் திட்டமிட்டு செய்யுங்கள். பணவரவை அதிகரிக்க சேமிப்பு அல்லது நிலம் வாங்க திட்டமிடலாம். ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்த தினமும் தியானம் செய்யலாம்.